அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்றைய Mind Your Mind நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி கொள்கிறேன். அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கு நம்முடைய நிகழ்ச்சி 1221 வைரமுத்துவின் சிறுகதைகள் தான். வைரமுத்து சிறுகதைகள் கிட்டத்தட்ட 10 கதைக்கு மேல நம்ம Prema மேடம் சொல்லிட்டாங்க. வைரமுத்து சார் புத்தகம் தான் நம்ம அதிகமா பேசியிருக்காங்க இப்போ Prema மேடம். ஒரு அதாவது அவரோட தமிழாற்றுப்படை முழுவதும் இங்க சொல்லி முடிச்சிட்டாங்க. அது அத்தனையும் இங்க இருக்குது தமிழாற்றுப்படையில. அதுக்கப்புறம் வைரமுத்தோட சிறுகதைகள் இதுல ஒரு 10 கதை கிட்டத்தட்ட சொல்லியிருக்காங்க. மாலதி ஒரு கதை சொன்னாங்க. அதுக்கப்புறம் மற்ற கதைகள்லாம் போன முறை கூட 2 கதை சொன்னாங்க. சின்ன சின்ன கதைகளா இருந்தாலும் பல நம்ம விவாதிக்கிறதுக்கும் நம்ம கலந்து ஆலோசிக்கிறதுக்கும் நல்ல ஒரு கருத்துள்ள கதைகளா இருக்கும். பார்ப்போம் இன்றைக்கு என்ன கதைகள் அப்படின்றது. நீங்க ஆரம்பிங்க மேடம்.
அனைவருக்கும் பேரன்பின் வணக்கம். இந்த வாய்ப்பை நல்கியதற்காக Stephen சார் அவர்களுக்கும் Mind Your Mind தளத்திற்கும் மிக்க நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வைரமுத்துடைய சிறுகதைகள் அப்படின்ற இந்த புத்தகமானது, வைரமுத்து சிறுகதைகள் அப்படின்ற புத்தகம் 2015 வெளிவந்துள்ளது. அக்டோபர் மாதம் வெளிவந்த இந்த புத்தகம் அந்த ஒரு மாதத்திலேயே 10 பதிப்புகளை கண்ட அளவுக்கு போயிருக்கு. ஆனா நமக்கு கவிப்பேரரசை வந்து திரைப்பட பாடலாசிரியரா தெரியும், அவரை கவிஞரா தெரியும், நாவலாசிரியரா தெரியும். ஆனா நிறைய பேர் அவருடைய சிறுகதைகளை படிக்கவில்லை அப்படின்றது ஒரு பழகிய சில நண்பர்களிடம் வந்து தெரிஞ்சுக்கிட்டதுனால இந்த கதைகளை நம்ம தளத்துல நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கேன். இந்த கதைகளுக்கு அவர் எழுதிய முன்னுரை பாத்தீங்கன்னா சிறுகதை ஆற்றுப்படை அப்படின்னு எழுதியிருப்பார். சிறுகதைன்னா என்ன இலக்கணம், உலக அளவுல யார் யார் பெரிய சிறுகதை எழுத்தாளர்கள், அது எந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு போய்கிட்டு இருக்கு, என்னென்னலாம் சிறுகதையில சொல்றாங்க, இப்படி ரொம்ப அழகா ஒரு ஆராய்ச்சி மாணவர்களுக்கு வந்து இந்த கட்டுரை மாதிரி அந்த சிறுகதை ஆற்றுப்படைன்ற அந்த முன்னுரையை படிச்சாவே சிறுகதைகள் எப்படி இருக்கு, இவர் எப்படி இந்த சிறுகதையை எழுதினாரு அப்படின்றதையும் சொல்லுவாங்க. ஒரே ஒரு பாத்திரத்தோட நடவடிக்கை அல்லது ஒரு தனி சம்பவம் அல்லது ஒரு தனி உணர்ச்சியின் விளைவு, இப்படி எல்லாம் வந்து சிறுகதைகள் வருது. இவர் எப்படி இதை எழுதுறாரு அப்படின்றத சொல்றாரு. கிராமத்தின் மண்ணும் மண் சார்ந்ததுமான வாழ்வியல் என் எழுத்துக்கு உயிரோட்டமான உள்ளடக்கம் தந்தது அப்படின்னு சொல்றாரு. கிராமத்தில் நானுற்ற வறுமை என்னை அனுபவ செல்வந்தனாக்கி அழகு பார்த்தது. நகரத்தில் நான் அடைந்த செல்வமும் மேல்தட்டு வர்க்கத்தின் அதிசயங்களை காட்டிற்று. வாழ்வின் இந்த இரண்டு எதிர்முனைகளும் என்னை பழுக்க காய்ச்சி அடித்திருக்கின்றன. என் புத்திக்கு எவ்வளவு கொள்ளுமோ அவ்வளவு பெற்றிருக்கிறேன். எனக்கு முன்னால் விரிந்து கிடக்கும் இந்த உலகும் அதில் நான் கண்டதும் கொண்டதுமான வாழ்வும் இந்த சிறுகதைகள் பலவற்றில் சூழ் கொண்டுள்ளன அப்படின்றார்.
இந்த சிறுகதைகள் எப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க அப்படின்றத சொல்றாரு. வெறும் 24,000 கோடி வருமானத்திற்காக 55 விழுக்காடு மக்களுக்கு மது ஊட்டி தள்ளாடும் தமிழ்நாடு அப்படின்னு நிறைய விவரங்கள் ஒவ்வொரு கதையிலையும் அவர் சொல்லி இருக்கிற விவரங்களுக்காக பட்டியலிட்டதுல இந்த பட்டியலும் 2015 இந்த வருத்தத்தோட குறிப்பிட்டிருக்காரு. நேத்து நம்ம கள்ளுண்ணாமையை படிச்சதுனால இன்னைக்கு அது போன்ற ஒரு கதையை நானும் சொல்லலாம் அப்படின்றதுக்காக எடுத்துக்கிட்டு இருக்கேன். தன்னுடைய கதைகள் நல்ல பாம்பின் உடல் போன்றது எனது உரைநடை, அதில் தொப்பையோ தொங்கு சதையோ இல்லை. கவிதை என்பது என்ன, உரைநடையிலிருந்து தேச பிரதர்ஷனம் செய்யப்பட்ட வஸ்துவா அப்படின்னு கேட்டுட்டு, உரைநடையில் கவிதை காட்டுவது வாசகன் பால் நான் காட்டும் கருணையாகும் மற்றும் மதிப்பாகும் அப்படின்றார். ஏன்னா இந்த கவிதைகள் மாதிரி அந்த அளவுக்கு சொற்வளத்தோட இந்த கதைகளானது எழுதப்பட்டிருக்கு. ஆனா மனசுல வருத்தம் இருக்கு. தமிழர்களுக்கு பெரும்பாலும் கொண்டாடும் குணம் குறைவு. நாம் ஏற்கனவே வியக்கும் ஒருவனோடு எல்லாமே முடிந்து விட்டது என்ற மூட நம்பிக்கையிலிருந்து அவர்கள் விடுபடவில்லை. மலையாள இலக்கியத்தின் விரிந்த மனநிலை தமிழ் சமூகத்திற்கு பெரிதும் கைவரவில்லை அப்படின்றதையும் சொல்றார். இந்த மொத்த கதைகள் வந்து 40 கதைகள் இந்த சிறுகதை புத்தகத்துல இருக்கு. இது 10 மாதங்கள் தொடர்ந்து குமுதம் பத்திரிகையில வந்த கதைகள். இந்த கதைகளை வந்து அழகா வந்து ஒவ்வொரு கதையிலையும் ஒவ்வொரு நடப்பு, ஒவ்வொரு அந்தந்த பிராந்தியத்துக்கான அந்த மொழியானது பயன்படுத்தப்பட்டிருக்கு. நான் இன்னைக்கு சொல்றதுக்கு எடுத்துக்கிட்ட கதை அப்படின்னு சொல்றது, நேத்து நம்ம கள்ளுண்ணாமையை பத்தி பேசணும். அந்த மது அப்படின்ற அரக்கன் எப்படியெல்லாம் வந்து ஒரு குடும்பத்தை நாசம் செய்யறான் அப்படின்றத சொல்ற மாதிரி ஜலசமாதி அப்படின்ற ஒரு கதையை வந்து நான் இன்னைக்கு வாசிக்கலான் இருக்கேன். நல்லம்மாயனும் வண்டிச்சாமியும் சிறு வயது முதல் நண்பர்கள். அவங்க ஒரே ஊர்க்காரங்க, அடுத்தடுத்த தெருவுல இருக்காங்க. கழுதை வாலில் வெடி கட்டி தொங்க விட்டு தீ வைக்கிறது, வாத்தியார் தோப்புல திருட்டு தேங்காய் அடிச்சு சாப்பிடுறது, இட்லிக்காரி மகள் குளிக்கிறத வந்து கிடுகு பிரித்து அந்த ஓலையை பிரிச்சு அந்த கூரையில பாக்குறது, திருட்டுத்தனமா பாக்குறது, கரட்டோடை மணலில் படுத்துக்கொண்டே வெள்ளாட்டு பாலை குடிக்கிறது, அங்க மேய்ஞ்சிட்டு இருக்கிற அந்த வெள்ளாட்டோடைய பாலை குடிக்கிறது, இப்படி சாகசம் மிகுந்த பால்யத்திலிருந்து இன்று வரைக்குமான நல்லது கெட்டதுல ஒன்னா மண்ணா இருக்கிறவங்க. அந்த ஒன்னா மண்ணாலாம் அந்த லாங்குவேஜ் வந்து நம்மளுக்கு தெரியும், நமக்கு தெற்குல வந்து அதை ரொம்ப பயன்படுத்துவாங்க. ஏலே நல்லமாயா, நம்ம ரெண்டு பேரும் படிச்சதும் ஒரே கிளாஸ், இப்ப குடிக்கிறதும் ஒரே கிளாஸ், எப்படி அப்படின்னு சொல்றான். இந்த வாசகத்தை சொல்ல ஆரம்பித்து விட்டால் அவன் வந்து அந்த வண்டிச்சாமிக்கு நல்ல மப்பு முத்தி மந்தார நிலைக்கு வந்துட்டான் அப்படின்னு அர்த்தம். இந்த வார்த்தையை அவன் சொல்லிட்டான்னா, ஏய் இங்க பாரியா வண்டி, என் பண்டாட்டி கிட்ட சொல்லி உனக்கு என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு அவன் செஞ்சுட்டு வந்தது. அவன் தண்ணி அடிச்சு அவன் சாப்பிடுறதுக்காக என்னென்னலாம் சரக்கு வச்சிருக்கான்றத நிலா வெளிச்சத்துல அந்த வண்டிச்சாமி பாக்குறான். அவிச்ச தட்டாம்பயிறு, வறுத்த பன்னிக்கறி, பொரிச்ச கருவாடு, புளிச்ச ஊறுகாய், இதெல்லாம் வந்து தொட்டுக்கிறதுக்கு வச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் தண்ணி அடிக்கிறாங்க. கடைவாயில ஊத்தெடுத்து ஒழுகிய எச்சில கூட வழிச்சு வாங்கி அந்த பன்னிக்கறி சாப்பிடும் போது கீழே விழுந்தா அதையும் உள்ள தள்ளிக்கிறான் அந்த வண்டிச்சாமி.
பன்றிக்கறி சத்து வெளியே போயிடக்கூடாதான். அதனால ரொம்ப விவரமா இருக்கான், வினயமா இருக்கான். இந்த தண்ணி வந்து வண்டிச்சாமி பொறுப்பு, அவன் தான் வந்து மதுவை வாங்கி கொடுக்கறது. தளவாடம், இந்த எக்ஸ்ட்ரா ஐட்டம் சைட் டிஷ் எல்லாம் வந்து நல்ல மாயம் பொறுப்புன்றது ரெண்டு பேரும் ரொம்ப நாளா போட்டுக்கிட்ட ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம். தண்ணி அடிச்சா சிறுமூளை கொஞ்சம் சீலப்பட்டு வார்த்தை கொஞ்சம் குளறும் என்பது விஞ்ஞானம். குன்றித்தான் குளறித்தான் பேசணும் அப்படின்றது குடிகாரர்கள் ஐதீகமா வச்சிருக்காங்க. ஏன்பா வண்டிச்சாமி, சாராய கடையை இடம் மாத்த போறாங்களாமே, என்ன விஷயம் அப்படின்னு கேக்குறான். பள்ளிக்கூடமும் கோயிலும் பக்கத்துல இருக்கான், கம்யூனிஸ்ட் மறியல் பண்ணி மாத்த சொல்லிட்டாங்களாம். தெரியாம தான் கேக்குறேன், கம்யூனிஸ்ட் யாரும் தண்ணி அடிக்க மாட்டாங்களா அப்படின்னு கேக்குறான். அங்கேயும் சில பேர் குடிப்பாங்க, ஆனா தண்ணிக்குள்ள எப்படி மீன் குடிக்குமோ அப்படி ரொம்ப கொஞ்சமா குடிக்கிறாங்க அப்படின்றது இப்படி கிண்டலா சொல்றான். அரசாங்கம் சாராயம் விற்காத காலத்துல நம்ம தமிழன் எப்படியா காலந்தள்ளினா? அட நீ வேற, கஞ்சி காய்ச்சறதுக்கு முன்னாலேயே தமிழன் சாராயம் காய்ச்ச ஆரம்பிச்சுட்டான். வீட்டுக்கு வீடு தமிழன் சாராயம் காய்ச்சிக்கிட்டாவது இந்த தமிழ்நாடு தனி நாடா ஆகணும்டா வண்டி அப்படின்னு பேசிக்கிறாங்க. தண்ணி அடிச்சுட்டு குடிகார சபையில் எப்பொழுதும் வாங்கி கொடுக்கிறவனோட பாஷை வாடா போடான்னு இருக்கும். அதே வாங்கி குடிக்கிறவனோட பாஷை வாங்க போங்கன்னு இருக்கும். இந்த வாங்கி குடிக்கிறவன் எப்ப வந்து வாங்க போங்கல இருந்து வாடா போடா வரானோ அப்ப சபை கலையலாம் அப்படின்னு அர்த்தம். சபை கலைஞ்சிடுது. பொடி நடையா வந்தவங்க குடி நடையா போறான். அப்படி போகும்போது வீட்டுக்குள்ள போன உடனே இந்த வண்டிச்சாமி போன உடனே இவர் வந்து போறாரு. நல்ல மாயன் வந்து சாராய சத்தத்துல தெருநாயெல்லாம் நிம்மதி எழுந்து குறைக்குது. அடியே கனகாம்பரம், என் முண்டசிரிக்கு மூதேவி, கதவை தொரடி அப்படின்னு பொண்டாட்டிய கூப்பிடுறான். நல்லா இருந்தான் இந்த புருஷன், 2 வருஷம் நல்லா தான் இருந்தான். அதுக்கப்புறம் தான் இதை பழகிட்டான். இலை எடுபட்ட புருஷா, நடுச்சாமமான நித்த நித்த இதே ராமாயணமா. அந்த ஆளுக்குதான் குடும்பம் இல்லை, கோவணம் இல்லை. கட்டுன 2 பொண்டாட்டியில ஒருத்தி அத்துக்கிட்டு ஓடி போயிட்டா. ஒத்திய பத்தி விட்டுட்டு இவன் குடிக்கிறான். உனக்கு குத்துக்கல்லு மாதிரி பொண்டாட்டி, நல்லா வந்து குதிரை குட்டிங்க மாதிரி பிள்ளைக, ஒரு பொறுப்பு இருக்கா உனக்கு? நீயும் காடு கரைக்கு போய் பிள்ளைகளுக்கு ஏதாவது கஞ்சி ஊத்திட்டு இருக்க, நான் கஞ்சி ஊத்திட்டு இருக்கேன், நீ ஓசி சாராயம் குடிச்சு ஊரை சுத்துற, இதுல அதிகாரம் வேற அதிகாரம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே சோத்து சட்டி குழம்பு சட்டி 2 அலுமினிய தட்டை எடுத்துட்டு வந்து வீட்டுக்கு வெளியில வச்சுட்டு கதவை வந்து சாத்திக்கிறான். நல்ல மாயனுக்கு வாக்கப்பட்டு வந்து 2 வருஷம் நல்லா தான் போய்கிட்டு இருந்தது கனகாம்பரம் பொழப்பு. இந்த 16 வயசுல கல்யாணம், 18 வயசுல கல்யாணம் பண்ணிட்டு வந்தவ 19 வயசுல ஒரு பெண் பிள்ளைய பெத்துக்கிட்டா. அவ மட்டும்தான் சுய புத்திக்கு பிறந்தவ. அதுக்கப்புறம் 8 வருஷம் கழிச்சு சுய புத்தி இல்ல, அது வேண்டா வெறுப்பாத்தான் அந்த குடிபோதையில பெத்த குழந்தை. அவன் ஒரு பையன் இருக்கான். எந்த நேரமும் பாத்தீங்கன்னா இவன் வந்து இப்படிதான் குடிச்சிட்டு இப்படி வந்து வேலைக்கு போகாம இருக்கான். சுமப்பான் அப்படின்னு நினைச்சு வந்தவனை சேர்த்து சுமக்க வேண்டிய பொறுப்பு கனகாம்பரம் தலையில விழுந்தது. ரொம்ப நல்லவ அவ. அந்த அளவுக்கு அந்த 2 குழந்தைகளையும் படிக்க வைக்கிறா. ரொம்ப வந்து கஷ்டப்பட்டு காடு கழனி எல்லாம் போய் எல்லா பொறுப்பும் இவ தலையில விழுந்து இந்த சுமக்க வந்தவனையும் சேர்த்து ஆக்கி போட்டு அவனுக்கும் சேர்த்து செலவழிக்கிற மாதிரி இவளுடைய பொழப்பானது ஓடிட்டு இருக்கு. 11வது படிக்கிற அம்சராணி மொத பொண்ணு, 3வது படிக்கிறான் சிவராசு பையன். தாயையும் மகளையும் பார்த்தா அக்கா தங்கச்சி மாதிரி இருப்பாங்க. அவ்வளவு நல்லா அரும்பாடுபட்டு ஆளாக்கி வர்றா குழந்தைகளை. புருஷன் மட்டும் இல்லைன்னா அவ பொழப்பு இப்ப நல்லாவே இருக்கும். வீட்டு சுவரை பெயர்க்கும் மரத்தை வெட்டி எறியலாம். கட்டிட்டு வந்தவனை என்ன செய்யறது? இந்த நாயை தின்னுக்கேன்னு ஒதுக்கி வச்சு எப்படியோ அவனை வச்சுட்டு சோறு வச்சா இந்த நாயும் குறைக்கிறது இல்ல, கடிக்கிறது இல்லை. ஆனா இந்த புருஷன் நாய் சோறு வச்சாலும் குறைக்குது, கடிக்குது. அப்படி வந்து அங்கலாச்சிக்கிறா. ஏண்டி திருட்டு கழுத, கொழுப்பெடுத்து அலையிறியா, சம்பாதிக்கிற திமிரா? எனக்கு கதவு சாத்தினா பரவாயில்ல, என்னை அல்லும் பகலும் ஆதரிக்கிற மனுஷன் அவனுக்குமா கதவு சாத்துற? ஒழுங்கு மரியாதையா பொண்டாட்டியா நடந்துக்க, இல்லைன்னா மானம் கெட்டு மகிழி பூத்துரும். வண்டிச்சாமிய வந்து உள்ள விடலைன்னு சொல்லிட்டு இம்புட்டு பேச்சு பொண்டாட்டிய பேசுறான். அவிழ்ந்து கிடந்த நல்ல மாயம் வேட்டியை எடுத்து அவன் கழுத்துல முடி போட்டு கட்டிட்டு கைத்தாங்கலா வந்து வண்டிச்சாமி அவனை கூட்டிட்டு போய், ஏ எலே வண்டி, இவ சரியில்லை, இந்த பிடாரிய அடக்க வழி இருக்கா? இந்த நல்ல மாயம் கேட்கறான். பொண்டாட்டியை அடக்கிறதுக்கு தன்னோட தோழன் கிட்ட வண்டிக்கு வழி கேட்கறான். ஏலே வண்டி, இவ சரியில்லை, இந்த பிடாரிய அடக்க ஒரு வழி சொல்லியா? இருக்கு, ஆனா நீ செய்ய மாட்ட, சொல்லு நான் செஞ்சிடுறேன் அப்படின்றான். அவளுக்கும் ஊத்தி கொடுத்துரு. பொம்பளையும் சாராயத்துக்கு பழகிட்டான்னு வச்சுக்க, அப்புறம் உள்ளங்கையிலேயே பம்பரமா சுத்துவா, கடைசியில உன் மடியில விழுந்து போவா. செய்வியா? செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோழிச்சாரோட சாராயத்தை கலக்கி ஊத்திக்கிட்டான் பொண்டாட்டிக்கு. கெட்ட கழுத சாராயம் 10 நாள்லயே பொம்பளைய பத்த வச்சிருச்சு. சீ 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 என்ன முகம் சுளித்தவ, உடம்பின் வலி, வாழ்வின் கசப்பு, புருஷனோட மிதி எல்லாத்துக்கும் இந்த மறதி நிவாரணம் இருக்குது அப்படின்னு சாராயத்தை பழகிட்டா. இதுதான் புருஷனை பழி தீர்க்கும் வழி அப்படின்னு அப்படியே நினைச்சுக்கிறா ஒரு ஓரமா. இப்ப பகலெல்லாம் உழைச்சிட்டு வந்தவளுக்கு சாயங்காலமான சாராயம் தேடுது. இத வந்து பண்ணி கொடுத்துட்டான் அந்த ஃப்ரெண்டு. நீண்ட காலமா பெண் மக்களை மடக்கிற வழி ஆண் மக்கள் ஆழமாக யோசித்து அனுசரிச்சு போயிட்டாங்க. என்ன பண்ணுவாங்க? அடியே ஆத்தா, உன்னை போல உண்டுமா, நான் சம்பாதிச்சு கொடுத்தாலும் சாதிச்சு கொடுக்குறவ நீ தாண்டிமா, நான் அங்க இங்க வாய் வச்சு வந்தாலும் நீ மன்னிச்சு விடுறதுனால தாண்டி நான் மனுஷனா இருக்கேன். நான் ஆடுனா ஆணி கூட விழுகாதடி, நீ ஆடுனா வீடே விழுந்து போகும். கண்ணகி வம்சத்துல மிச்சம் இருக்கிற கடைசி துண்டு நீ தாண்டி, நான் அப்படி இப்படி இருந்தாலும் நீ அப்படியே இருக்க பாரு, அதுல தாண்டி உட்கார்ந்து இருக்கு என் உசுறு. இப்படி காலங்காலமா சொல்லப்பட்ட இன்பமான ஏமாத்து வேலைகளை வார்த்தைகளை நம்பிக்கிட்டு சக்கரங்களில் ஓடிக்கொண்டிருக்கிறது ஆம்பளைங்க வண்டி. கடைசியில அவளே விழுந்து போனாள் என்றால் என்ன நடக்கும்? கலைந்து கிடக்கிற வீட்டை செவக்கி வைக்கிற பொம்பளையே கலைந்து போனால் எது நடக்குமோ அது நடந்து போச்சு நல்லமாயம் வீட்டுல.
முந்தி மாதிரி காடு கரைக்கு வேலைக்கு போக முடியல, பிள்ளைகளுக்கு கஞ்சி காய்ச்சி ஊத்த முடியல, துணிமணி துவைக்க முடியல, 10 பாத்திரம் தேய்க்க சக்தி இல்ல, அடுப்பு சாம்பல் கூட அள்ள முடியல. புறா குஞ்சு மாதிரி பிள்ளைங்க ரெண்டும் பக்கு பக்குன்னு முழிக்குதுங்க. வறுமைக்கு மத்தியில அந்த குடும்பத்துக்கு மத்தியில் எரிஞ்சுக்கிட்டு இருந்த இத்தினோண்டு சத்தியம் எரியலாமா அணையலாமா அப்படின்னு விம்மி விம்மி யோசிக்குது. அன்னைக்கு மத்தியான வெயில் கொளுத்துது. கனகாம்பரம், அடியே கனகாம்பரம், எந்திரடி, எழவு விழுந்து போச்சு உன் வீட்டுல, மட்டி வந்து பட்டி மந்தையில செத்து கிடக்கான் உன் புருஷன் அப்படின்னு ஊர் வந்து சொல்லுது. முழு துக்கம் கொண்டாடுவதற்கு அவள் போதை அவளை அனுமதிக்க விடலை. புருஷன் செத்து போனா அப்படின்ற செய்தி வரும்போது கூட இவ போதையில இருக்கிறா, அதை அனுபவிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற. புருஷன் போயிட்டான், பூவும் பொட்டும் போயிருச்சேன்னு சாஸ்திரப்படி துக்கப்பட்டா. பிடிச்ச பீடையும் போயிருச்சு அப்படின்னு சந்தோஷப்பட்டா. பிள்ளைங்க ரெண்டும் மடியில விழுந்து கதறி கதறி அழுது. காரியம் வரைக்கும் ஒன்னும் செய்யல, இனி குடிக்க கூடாது அப்படின்னு கருமாதி வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தா. ஆனா அவளால இருக்க முடியல. உடம்பு தண்ணிக்கு இழுக்குது, தண்ணி தண்ணின்னு உள்நாக்கு அரிச்சு குடலெல்லாம் கொதிச்சு புருஷனுக்கு வாங்கி கொடுத்தவனே வந்துட்டான் பொண்டாட்டிக்கும் வாங்கி கொடுக்க. கை செலவுக்கு வச்சுக்கோமா அப்படின்னு காசை எடுத்து நீட்டிட்டான். வாங்கலாமா வேணாமா அப்படின்னு யோசிச்சவளுக்கு சீசாவுக்கு யோசிக்க முடியல. அந்த அளவுக்கு அவ அதுக்கு பழகிட்டா, வாங்கிட்டா. அன்னில இருந்து அவனும் வரவும் போகவுமா இருக்கிறான். புருஷனோட தோழனும் சிநேகிதனும் வீட்டுக்கு வரவும் போகவுமா இருக்கிறான். மெல்ல ஆரம்பிக்கிறான். கனகு, உன் புருஷன் வாங்கின கடன் கணக்கு சொல்லட்டுமா? திருப்பி கொடுக்கறதுக்கு இல்ல, நீ தெரிஞ்சுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி கைத்துக்கட்டுல உட்கார்ந்து பேசுறான் வண்டிச்சாமி. இவ கீழே உட்கார்ந்து கத்திரிக்காவை அருவாமனையில அரிஞ்சுக்கிட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்ற. 12,600 வட்டி போட்டா இந்தா இந்தான்னு 18,000 ஆயிடுச்சு. புருஷன் பட்ட கடனை கட்டாம போக மாட்டேன், எப்படியும் கழிச்சிருவேன், நான் கேட்க மாட்டேன், கொடுத்தா வாங்கிப்பேன், அது கிடக்கட்டும், அசல் கிடக்கட்டும் கழுத, நீ நினைச்சா வட்டியை கழிச்சுக்கலாம். எப்படி சொல்லிருவேன், எதுக்கு அந்த அருவாமனையை கொஞ்சம் பக்கத்துல அங்கிட்டு வச்சுட்டு வாயேன் அப்படின்னு சொல்றான். சும்மா சொல்லுங்க, வட்டியை கழிக்கணும்னா ஒண்ணு நீ ஏறி வரணும், இல்ல நான் இறங்கி வரணும். அந்த மாதிரி ஒரு உறவுக்கு அழைக்கிறான். இவளும் வந்து நீண்ட தயக்கத்துக்கு பிறகு நெற்றி வேர்வையை தொடச்சு கொண்டு அறுத்த கத்திரிக்காயை மீண்டும் மீண்டும் அறுத்து கொண்டு கண் கலங்கி வேற வழி இல்லை, இதுக்கு அடிமை ஆயிட்டா, வேற வருமானம் இல்லை, பிள்ளைங்க இப்படி இருக்காங்க, அதனால முதல் தவணை வட்டி அன்னைக்கு கழிந்தது. பிறகு வார வாரம் கழிய துவங்கியது. இப்படியா இவன் வந்துகிட்டு இருந்தவன் ஒரு நாள் அப்ப இல்லாத வீட்டுல அண்ணிய ஒருத்த மதிய தூக்கம் போட்டதை பார்த்துட்டு வெறிச்சு வெறிச்சு நின்னுதுங்க பிள்ளைங்க. அந்த குழந்தைகளுக்கு மனசு அதுகளால துப்பவும் முடியல, முழுங்கவும் முடியல. சிவபெருமானுக்கு மாதிரி தொண்டையில நிக்குது அந்த குழந்தைங்களுக்கு அந்த விஷம்.
பித்தளை பாத்திரத்துக்கு ஈயம் பூசின மாதிரி வீடெல்லாம் கொஞ்சம் பளபளப்பு ஆகுது. ஈடுபட்டதுல வேலைக்கு போறதை விட்டுட்டா கனகாம்பரம். இப்ப வேலைக்கு போறதில்லை. ஆனா ஊரார் கால்களில் உதைப்பட்டு நகர்ந்தன அவங்களுடைய நாட்கள். பிள்ளைகள் ரெண்டும் வண்டிச்சாமியை மூஞ்சி பார்த்து பேசுவதில்லை. வண்டிச்சாமி அம்சராணி அந்த மொத பொண்ணை கையை புடிச்சி காசு திணிப்பான். அவ ஏற்பதில்லை, உதறி விட்டு போய்விடுவாள். நான் தானே படிக்க வைக்கிறேன், என் மேல என்ன கோவம் கேளு உன் மவளை அப்படின்னு சொல்றான். ஏங்க என் மகன் பிரிச்சு பேசுறீங்க, உங்க மகன் சொல்லுங்க அப்படின்னு சொல்றா கனகாம்பரம். அவன் சிரித்தான். அதில் கடைசி சாராயத்தின் மிச்சம் வடிந்தது. அந்த ராத்திரி வந்திருக்க கூடாது, வந்தே விட்டது. என்ன ஆச்சுது? வட்டியை கழிச்சவளுக்கு அசலை கழிக்க தெம்பு இல்லையான்னா ஒண்ணு சொன்னா தப்பா எடுத்துக்க மாட்டியே அப்படின்னு கேக்குறான். என்ன நீங்க இப்படி ஆரம்பிக்கிறதெல்லாம் ஏதாவது ஒரு தப்புக்கு தான் முடியுது, பரவாயில்ல சொல்லுங்க. உன் வயசுக்கு நீ வட்டியைத்தான் கழிக்க முடியும், அசல அசல உன் மக தான் கழிக்க முடியும் அப்படின்னு அடுத்த ஒரு பேச்ச சொன்ன உடனே அரை போதையில் இருந்தவள் ஓங்கார காளியாய் எழுந்து விட்டாள். அப்படியே எழுந்து புடவையை தொடக்கி மேல சுருட்டி விகார விஸ்வரூபம் எடுத்தாள். உடலின் கசடும் வெளியேறுமாறு காரி துப்பினாள் அவன் மேல. அட பொசக்கட்ட பயல, வீட்டை விட்டு வெளியே போடா நாயே. அவன் போக மறுத்தான். விடிந்தது. வெயிலேறிய பொழுதில் கனகாம்பரம் வீட்டு வாசலில் ஊரே கூடி அழுதது. கடைசியில் பஞ்சாயத்து கூடி முடிவெடுத்தது. ஏய், வண்டிச்சாமிக்கு ஒரு குழிய வெட்டு சுடுகாட்டுல, கனகாம்பரத்துக்கும் அவ பிள்ளைங்களுக்கும் ஒரே குழியில 3 பேருக்கும் வெட்டு போட்டு புதைச்சிருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சாயத்து முடிவெடுத்தது. சுடுகாட்டிலிருந்து ஊர் திரும்பி கொண்டிருந்த கூட்டத்தில் ஒரு கம்யூனிஸ்ட் சொன்னான், இனிமே சாராய கடையை கோயில் பள்ளிக்கூடத்து பக்கத்துல எல்லாம் வைக்க வேணாயா, சுடுகாட்டுக்கு பக்கத்திலேயே வச்சா புதைக்கிறது லேசா போயிரும் அப்படின்னு கம்யூனிஸ்ட் சொல்லி முடிக்கிறான். நம்ம நேத்து கள்ளுண்ணாமையை பத்தி பேசணும். அந்த கள்ளுண்ணாமை அப்படின்றது எந்த அளவுக்கு ஒரு குடும்பத்தில் குழந்தைகளையும் பாதித்து அந்த பெண்ணு அவ்வளவு சத்தியமா புருஷன் போனா கூட பரவாயில்லன்னு உழைச்சி குழந்தைகளை காப்பாத்திட்டு இருக்கிற பொண்ணையும் ஒரு பெண்மணியையும் ஒரு தவறுதலுக்கு உட்படுத்தி எந்த அளவுக்கு அந்த வந்தவன் அம்மாவை பார்த்தது இல்லாம அந்த பொண்ணையும் வந்து நம்ம மகன் சொல்லுங்கன்னு அவ சொன்ன பிறகும் அசலை கழிக்கிறதுக்கு உன் பொண்ணா கொடுன்னு சொல்ற அளவுக்கு இந்த குடியானது எப்படியெல்லாம் வந்து ஒரு தவறு இழுக்க வைக்கிறது அப்படின்றத வந்து ரொம்ப சிறப்பா இந்த கதையில வந்து சொல்லியிருக்காரு. மனசை வந்து பாதிக்கிற அளவுக்கு இந்த கதையானது படிக்கும்போது அந்த கிராமங்களில் எப்படி பெண்கள் வந்து எப்படி எல்லாம் கஷ்டப்படுறாங்கன்றதை தெரிஞ்சுக்க முடிஞ்சுது. அடுத்த கதைக்கு போயிடலாமா சார்?
போயிடலாம் மேடம், அடுத்த கதைக்கு போயிடுங்க.
பொல்லார் ஒருவர் உளரேல்.
இந்த கதையில முதல் கடைசி வார்த்தை மட்டும் படிங்கம்மா.
ஃபர்ஸ்ட் கதையோட பேர் என்ன மேடம்?
ஃபர்ஸ்ட் கதை வந்து ஜலசமாதி.
ஜலசம் ஜலசம்.
Okay okay madam.
ஜலசமாதி
Prema ma'am, Prema ஒரே கடைசி வார்த்தை மூணு கடைசி லைன்.
சொல்லுங்க. கடைசி லைன் வந்து அவங்க ஒரு நிமிஷம் சார்.
இனிமே சாராய கடைய கோவில் பள்ளிக்கூடத்துல பக்கத்துல வைக்க வேணாமுங்க, சுடுகாட்டுக்கு பக்கத்திலேயே வச்சிருங்க, புதைக்கிறது லேசு.
இல்ல, அதுக்கு முன்னாடி மூணு பேருக்கு குழி நோண்ட சொன்னீங்க. மூணு பேருக்குமே குழி நோண்டுறாங்க.
அது வந்து அந்த அந்த வீட்டுல வந்து எல்லாரும் இறந்துட்டாங்க சார்.
ஓஹோ,
வந்தவனும் இறந்துட்டான், இவளும் இவளுடைய குழந்தைகளும் இறந்துட்டாங்க.
ஓகே ஓகே ஓகே, புரியுது.
அதனால விடிந்தது. வெயிலேறிய பொழுதில் கனகாம்பரம் வீட்டு வாசலில் ஊரே கூடி அழுதது. கடைசியில் பஞ்சாயத்து கூடி முடிவெடுத்தது. வண்டிச்சாமி அந்த குடிகாரன் யார் வந்து கெடுத்தானோ இவங்க புருஷனையும் இவங்களையும் அந்த வண்டிச்சாமிக்கு ஒரு குழி வெட்டுங்க. தாய்க்கும் பிள்ளைகளுக்கும் வேற வேற குழி வேணாமப்பா, ஒரே குழி.